ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி FM auto கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு, வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது FM auto consulting Padujor. லாங்ல இருந்து வரவங்க மேல்மருவத்தூர், அதாவது ஆதிபராசக்தி கோயில் இருக்கு இல்லையா, மேல்மருவத்தூர், அந்த ஊர்ல இறங்கி ஜஸ்ட் வெறும் 27 கிலோமீட்டர் தான் வந்தவாசி. அங்கிருந்து ஸ்ட்ரைட்டா வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட வண்டி உங்களை இறக்கி விட்டுட்டு, பஸ் உங்களை இறக்கி விட்டுட்டு எப்படி போதோ அந்த பஸ் பின்னாடியே நடந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பெரிய குளம் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விறகு தொட்டி இருக்கும். அந்த விறகு தொட்டி பின்னாடி தான் FM auto consulting. அதே மாதிரி வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா உங்கள் ஊர்லேருந்து கால் பண்ணிட்டு கிளம்புங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வேலூர், குடியாத்தம், விசாரம் இந்த பக்கம் இருந்து வர்றவங்க பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்குங்க. இல்லை புது பஸ் ஸ்டாண்ட்லேயே இறங்கினாலும் 9677701701, 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. கிளம்பும்போது கால் பண்ணிட்டு கிளம்புங்க. முற்றிலுமே நம்மகிட்ட ஃபைனான்ஸ் கிடையாதுன்றதை தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்மகிட்ட பேரமும் கிடையாது. ஒரு ரேட் சொன்னால் அதுலேருந்து நாங்கள் எப்பவுமே குறைக்கவே மாட்டோம். அதே ஞாபகத்தில் வச்சுங்க. மீண்டும் மீண்டும் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோன்னா, நிறைய பேர் வந்து பேரம் பேசுறீங்க இல்லையா, அதனால தான். பேரம் கிடையாது, ஃபைனான்ஸ் கிடையாது, நெட் கேஷ் தான். அதே மாதிரி இப்போ ஆமா, இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கீங்களா, சேனலை இப்போ தான் பார்க்குறீங்களா? சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிஃபிகேஷன் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு இலகுவாகவும் அமையும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டோ உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிள், சொந்தக்கார சர்க்கிள் யாராவது வண்டி கேட்டாங்கன்னா நம்ம சேனலை அப்படியே அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கும். அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுங்க. இது வந்து டெலிவரி வீடியோ தான். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நான் 2005லேருந்து 2020 வரலும் BS4, BS3, BS2 engine எதுவாக இருந்தாலும் நம்மகிட்ட வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இது 2007 மாடலு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விளம்பர வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. ஆனால் வர்றாங்க, பார்ப்பாங்க, போகிறாங்க, அப்படி இப்படி. அதாவது வந்து வண்டி வந்து சுத்தமாக இன்ஜின் எல்லாமே மனசாட்சி கட்டுப்பட்டு தெளிவான கண்டிஷனில் தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நம்மளை தேடி வர்றாங்க. உங்களுக்கும் வண்டி வேணும்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க கிளம்பும்போது. இது 2007 மாடலு, எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்ல தான் கொடுக்குறேன். நீங்கள் எடுத்துன்னு போய் தான் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி புக்கு சம்மந்தமாக 10 நாளுக்குள்ள என்ன டவுட் இருந்தாலும் கேட்டுங்க, நாங்கள் கிளியர் பண்ணி தரோம். நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி எழுப்பி கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்லுவோம். வண்டி சம்மந்தமாக இங்கேருந்து போயிடுச்சுன்னா எந்த டவுட்டும் கிளியர் பண்ண மாட்டோம். நாங்கள் மனசாட்சி கட்டுப்பட்டு தான் வண்டியை தெளிவான கண்டிஷனில் தான் கொடுக்குறோம். இருந்தாலும் இது செகண்ட்ஸ் பொருளுன்றதுனால மோட்டாரில் எப்போ என்ன ஆகும்னு தெரியாது. அதனால இதை எல்லாருக்கும் சொல்லி தான் அனுப்புகிறோம். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. வரும்போது உங்கள் ஊர்ல இருந்து ஒரு மெக்கானிக்கை கூட கூப்பிட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணி எடுத்துங்க. அந்த மெக்கானிக்கு நானே கூட என் செலவில் 500 ரூபா கொடுத்துட்றேன். அவங்க அதாவது நீங்கள் கூப்பிட்டு வரீங்கல்ல, நீங்கள் கொடுக்க தேவையில்ல. உங்கள் ஊர்ல இருந்து மெக்கானிக் கூப்பிட்டு வரதுக்கு அந்த காசை நான் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி எடுத்துன்னு போறதுக்கு. ஏன்னா என் மெக்கானிக்கை வச்சு நான் செக் பண்ணி எடுத்துங்க அப்படின்னு சொன்னா நான் அவனுக்கு சொல்லி கொடுத்து சொல்ற மாதிரி ஆயிடும். அதனால உங்க ஊர்ல இருந்து வரும்போதே ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்துருங்க. அவருக்கு ஒரு 500 ரூபாய் பீஸ் நான் கொடுத்துட்றேன் நீங்க செக் பண்றதுக்கு. அதை ஞாபகத்துல வச்சுங்க. வண்டி கேரண்டி வாரண்டி கிடையாது. எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் வண்டி சம்பந்தமா யாரும் கால் பண்ணக்கூடாது. அதை ஞாபகத்துல வச்சுங்க. இது தாறுமாறு தக்காளி சோறு, வந்தவாசி வந்து வண்டியை பாரு, FM auto consulting Padujor. ஆனா வண்டி பிடிச்சிருக்கீங்களா?
வந்து பார்த்தாங்க, எதுவுமே சொல்லல, உடனே எடுத்துட்டாங்க. அதாவது இப்போ தான் வந்தாங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க, காசை கட்டினாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. ஃபுல் செட்டில்மெண்ட் ஆகிடுச்சு. புக்கை அண்ணன்ட்ட ஒப்படைச்சிட்டேன். வண்டி பிடிச்சிருக்குல்ல?
வண்டி பிடிச்சிருக்கு.
இல்லை நான் சொல்லி கொடுத்து சொல்கிற மாதிரி சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, வண்டி ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. நீ வாங்க, வந்து பாக்கிட்டு வந்து நல்லா வண்டி எடுக்கலாம்.
கேட்டுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை பாசி. டாடா பாபாய்.